அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன் வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வமன் தபிஅஹும் இலா யௌமித்தீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவ்லிக் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர் ஃபஇதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். وقال الله تبارك وتعالى أيضا: ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ. قال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக. சங்கைக்குரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த உலகத்திலே நமக்கு தந்திருக்கக்கூடிய செல்வங்களிலே மிக சிறந்த செல்வம் குழந்தை பாக்கியம் என்பதை கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக அதை பற்றி சொல்லி காட்டினோம். அல்லாஹு தாலா குழந்தை பிறப்பை பற்றி விஷயத்தை குர்ஆனிலே சொல்லுகின்ற இடமெல்லாம் பஷாரத் என்ற வார்த்தைகளையே புழங்குகின்றான். நற்செய்தி, சுப செய்தி, சோபனம் என்ற பொருள்களை கொண்ட பஷாரத் என்ற வார்த்தையே அல்லாஹு தாலா புழங்குகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல காலங்கள் குழந்தை இல்லாத நிலையில் அவர்களுக்கு 80 வயதுக்கு மேலே, 90 வயதுக்கு மேலே குழந்தை பிறக்கப் போகிறது என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லுகின்ற நேரத்திலே, மலக்குமார்களை அல்லாஹு தஆலா அனுப்பி அந்த செய்தியை சொன்னான். அந்த செய்தியை சொல்ல வந்த நபி அந்த மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற போது, வலக்கத் ஜாஅத் ருசுலுனா இப்ராஹீம பில் புஷ்ரா காலு சலாமா கால சலாமுன் ஃபமா லபிஸ அன் ஜாஅ பிஇஜ்லின் ஹனீத். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலக்கத் ஜாஅத் ருசுலுனா, மலக்குமார்களாகிய நம்முடைய வானவர்கள், நம்முடைய தூதர்கள் அவர்களிடத்திலே வந்தார்கள். பில் புஷ்ரா, அவர்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்தார்கள். காலு சலாமா, முதலிலே அவர்களை சந்தித்த நேரத்திலே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார்கள். கால சலாம், உடனே விருந்தாளியை வரவேற்கின்ற வகையிலே சலாமுக்கு பதில் சொல்லிவிட்டு உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொரித்த ஒரு கன்றுக்குட்டியினுடைய இறைச்சியை கொண்டு வந்து வைத்தார்கள் விருந்தாளிகளுக்கு என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த நேரத்திலே அல்லாஹ் அந்த வரலாற்றை, அந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டு வருகின்ற இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இந்த அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மலக்குமார்களும் பேசக்கூடிய அந்த செய்திகளை கதவினுடைய ஓரத்திலே நின்று கொண்டு சாரா அம்மையார் அவர்கள் நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வம்ராத்துஹு காயிமத்துன் ஃபலஹிகத் ஃபபஷ்ஷர்னாஹா பி இஸ்ஹாக் வமின் வராஇ இஸ்ஹாக யாக்கூப். அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கொண்டிருந்த அதாவது சாரா அம்மையாரினுடைய அந்த முகத்தை பார்த்து அந்த தூதர்கள், அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள், வம்ராத்துஹு காயிமத்துன், அவர்கள் கதவினுடைய ஓரத்திலே நின்று கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ஃபலஹிகத் ஃபபஷ்ஷர்னாஹா, அப்பொழுது அவர்களுக்கு நாம் சுப செய்தி சொன்னோம். ஃபபஷ்ஷர்னாஹா, சுப செய்தி சொன்னோம். பி இஸ்ஹாக், இஸ்ஹாக் என்ற ஒரு குழந்தை பிறக்க போகிறது என்று நாம் சுப செய்தி சொன்னோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி அல்லாஹு தஆலா மற்றொரு இடத்திலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாத நிலையில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குழந்தை பாக்கியத்தை கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த குழந்தை பிறக்க போகிறது என்ற நற்செய்தியை எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராபி அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பியஹ்யா. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன், அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தொழுமிடத்தில் நின்று தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களை அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான்? மலக்குமார்களின் மூலமாக அழைத்தான். ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், யுஸல்லி ஃபில் மிஹ்ராப் அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பி யஹ்யா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு யஹ்யா என்ற குழந்தை பிறக்க போகிறது என்ற ஒரு நற்செய்தி சொல்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரிதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலே தள்ளி அவர்கள் கிணற்றுக்குள்ளே கிடக்கக்கூடிய நிலையிலே வழிப்போக்கர்கள், வியாபார கூட்டத்தினர் வந்து அந்த கிணற்றுக்குள்ளே தண்ணீர் எடுக்கிறார்கள். தண்ணீர் எடுக்கப்பட்ட அந்த வாளிக்குள்ளே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வருவதை பார்த்துவிட்டு அந்த குழந்தை நமக்கு கிடைத்த பாக்கியம் என்பதாக நினைத்து அந்த வியாபார கூட்டத்தினர் என்ன சொன்னார்கள்? யா புஷ்ரா ஹாதா குலாம், இதோ உங்களுக்கு ஒரு நற்செய்தி, இதோ இந்த வாளிக்குள்ளே ஒரு குழந்தை இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். குழந்தைகள் இன்றைக்கு ஒரு சுப செய்தியாக ஒரு காலத்திலே இருந்தது. ஆனால் குழந்தையினுடைய வரவு என்பது சில பேருக்கு மிகவும் பாரமாக இருப்பதின் காரணத்தினால் சில இடங்களிலே அது குப்பை தொட்டியினுடைய ஒரு பொருளாக மாறிவிடுகிறது. ஆனால் இது எவ்வளவு பெரிய சாபக்கேடு. குழந்தை என்பது பாக்கியம். அல்லாஹ் எந்த இடத்திலெல்லாம் சொல்லுகிறானோ, பெண் குழந்தைகளை பற்றி சொல்லுகின்ற நேரத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வைதா புஷ்ஷிர அஹதுஹும், அவர்களிலே ஒருவருக்கு பில் உன்சா பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்பதாக நற்செய்தி சொல்லப்பட்டால், சுப செய்தி சொல்லப்பட்டால், பஷாரத் சொல்லப்பட்டால், வல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம், அவருடைய முகம் கருத்து விடுகிறது. பொம்பளை பிள்ளையா எனக்கு பிறந்திருக்கு, பெரிய செலவு வைக்கவள வந்திருக்குது என்று சொல்லி அந்த குழந்தையினுடைய வரவை பார்த்து அவன் மகிழ்ச்சி அடையாமல் என்ன செய்கிறான்? அவனுடைய முகமே இருண்டு போய்விடுகிறது. வஹுவ கலீம், அவனோ வெறுப்புற்ற நிலையிலே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே எந்த குழந்தைகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னாலும் அந்த இடங்களில் எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பஷாரத் என்று சொல்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, உலக வாழ்க்கையிலே நமக்கு குழந்தை இல்லை என்று சொன்னால் அது அலங்காரமே இல்லை. எவ்வளவுதான் 1000 செல்வங்களை நாம் பெற்றிருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை சோபிக்க வைப்பது குழந்தை பாக்கியம். அதனால்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. இந்த பொருளும் குழந்தை பாக்கியமும் இருக்கிறதே, ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, உலக வாழ்க்கை அலங்காரம் பெறுவது குழந்தை பாக்கியத்தின் மூலமாக, பொருளாதாரத்தின் மூலமாக. கண்ணியமானவர்களே, இந்த அலங்காரம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றுதான் மார்க்கம் நினைக்கிறது. அல்லாஹ் என்ன நினைக்கிறான்? மறுமையும் இந்த குழந்தைகளின் மூலமாக அலங்காரம் பெற வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கின்றான். காரணம், இந்த குழந்தைகள் பிறந்து விட்டது, செல்வங்கள் கிடைத்து விட்டது என்பதற்காக வேண்டி அதை கொண்டு ஆணவத்தோடும் மமதையோடும் அகங்காரத்தோடும் உலகத்திலே வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் குழந்தை பிறந்த உடனே, அந்த குழந்தைகள் படிப்படியாக வளர ஆரம்பித்த உடனே அவர்களை பற்றிய கற்பனையிலே அவர்கள் மிதக்கிறார்கள். அந்த குழந்தையை நல்ல முறையிலே படிக்க வைக்க வேண்டும், பெரிய மனிதராக மாற்ற வேண்டும், இந்த உலகத்திலே மக்களெல்லாம் அவரை வாயார புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்றோமே, நாளை மறுமையிலே இந்த குழந்தைகள் நமக்காக வேண்டி பரிந்து பேச வேண்டும். இந்த குழந்தைகளினுடைய பெரும் பாக்கியத்தினால் நமக்கு அல்லாஹ் கிரீடத்தை வழங்க வேண்டும், சொர்க்கத்திலே நுழைய வைக்க வேண்டும் என்ற நினைப்பு யாருக்காவது இருக்கிறதா? கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரா, ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுமஜ்ஜிசானி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிறக்கக்கூடிய குழந்தை அனைத்துமே இஸ்லாமிய இயற்கையில் தான் பிறக்கிறது. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அனைத்துமே இஸ்லாமிய இயற்கையில் தான் பிறக்கிறது. ஆனால் ஃபஅபவாஹு, அவர்களுடைய பெற்றோர்கள் தான் என்ன செய்கிறார்கள்? யுஹவ்விதானிஹி, அந்த பிள்ளைகளை நஸ்ரானிகளுடைய, அதாவது யூதர்களுடைய கலாச்சாரத்திற்கு தோதுவாக வளர்க்கிறார்கள், யகூதிகளினுடைய கலாச்சாரத்திற்கு தோதுவாக வளர்க்கிறார்கள். வயுனஸ்ஸிரானிஹி, நஸ்ரானிகள் என்று சொல்லப்படக்கூடிய கிறிஸ்துவர்களுடைய அதாவது பாரம்பரியத்துக்கு தோதுவாக, அவர்களுடைய பழக்க வழக்கத்திற்கு தோதுவாக மாற்றுகிறார்கள். வயுமஜ்ஜிசானி, மேலும் நெருப்பு வணங்கிகளினுடைய பழக்கத்திற்கு தோதுவாக அவர்களை மாற்றுகிறார்கள். உலகத்திலே பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் நல்ல பிள்ளைகள் தான். ஆனால் அந்த பிள்ளைகளை வளர்ப்பது, வளர்த்து ஆளாக்குவது, பண்படுத்துவது, இந்த பொறுப்புகளை அல்லாஹ் யாரிடத்திலே கொடுத்திருக்கிறான்? தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பெற்றோர்கள் உணர வேண்டும், குழந்தை பாக்கியம் இல்லாத எத்தனை பேர் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், யஹ்லுகு மா யஷா, அல்லாஹ் தான் நாடியதை படைக்கின்றான். யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வயஹபு லிமன் யஷாஉ துகூர். அல்லாஹ் சொல்லுகிறான், சில பேருக்கு அல்லாஹ் ஆண் குழந்தைகளாக கொடுக்கிறான், சில பேருக்கு பெண் குழந்தைகளாக அல்லாஹ் கொடுக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வயஹபு லிமன் யஷாஉ துகூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா வயஜ்அலு மன் யஷாஉ அகீமா. சில பேருக்கு அல்லாஹ் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் கலந்து கொடுக்கிறான். சில பேருக்கு ஆண் குழந்தை ஒரு புள்ள, பெண் புள்ள ஒரு புள்ள, இப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் கலந்து கொடுக்கிறான். சில பேருக்கு ஆண் குழந்தைகளாகவே கொடுக்கிறான், அவர்களுடைய வாழ்க்கையிலே பெண் குழந்தையை தேடுகிறார்கள். சில பேர் என்ன செய்கிறார்? சில பேருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? பெண் குழந்தையாகவே அல்லாஹ் கொடுக்கிறான். அவர்களுடைய வாழ்க்கையில என்ன தேடல்? ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையே என்பதாக சொல்லக்கூடிய தேடல். அல்லாஹ் சொல்லுகிறான், கொடுப்பது யார்? அல்லாஹ் கொடுக்கிறான். சில பேருக்கு அல்லாஹ் ஆண் குழந்தையாக கொடுக்கிறான், சில பேருக்கு பெண் குழந்தையாக கொடுக்கிறான், சில பேருக்கு அல்லாஹ் ரெண்டையும் கலந்து கொடுக்கிறான். சில பேரை அல்லாஹு தாலா குழந்தை பாக்கியமே இல்லாத மலடர்களாக ஆக்கி விடுகிறான். கண்ணியமானவர்களே, யாருடைய கையில் இருக்கிறது? அல்லாஹுடைய கையில். பிறக்கக்கூடிய குழந்தையும் சரியாக பிறப்பது அல்லாஹுடைய கையில். எத்தனை பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இல்லாமல் அருமையான சலாமத்தான முறையிலே பிறக்கிறது, இது அல்லாஹ்வுடைய பாக்கியம் இல்லையா? அறிவு ஞானம் வளர்ச்சி அடைந்த அருமையான பிள்ளையாக நமக்கு அல்லாஹ் தந்திருப்பது அவனுடைய ஹிபத், அவனுடைய பெரிய கிஃப்ட், அவனுடைய பெரிய வெகுமதி. இப்படிப்பட்ட நிலையிலே நல்ல வெகுமதிகள் கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை படிக்க வைக்க நினைக்கிறோம், பெரிய மனிதராக மாற்ற நினைக்கிறோம், சமுதாய மக்களிலே உயர்ந்த பட்டதாரியாக நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கென்று கொடுக்க அந்த பிள்ளைகளுக்காக நாம் செய்த முயற்சி என்ன? ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளை இடத்திலே ஒரு பள்ளிக்கூடத்திற்கு செல், ஸ்கூலுக்கு போ என்று சொல்லுகிறோம். ஸ்கூலில் இருந்து வந்ததற்கு பிறகு அந்த பிள்ளையிடத்திலே ஹோம்ஒர்க் பண்ணினியாயா, வீட்டு பாடத்தை எடுத்து படித்தாயா என்று கேட்கிறோம். ஏறக்குறைய அந்த பிள்ளையிடத்திலே 5 முறை 6 முறை சொல்லுவது மட்டுமல்லாமல் அந்த பிள்ளையை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த பிள்ளை வீட்டு பாடம் படிக்கிறதா என்று கண்காணித்துக் கொண்டே இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கொடுத்த நேரம், அல்லாஹ் கொடுத்த நாலேஜ், அல்லாஹ் கொடுத்த பிள்ளை, அல்லாஹ் கொடுத்த குடும்பம், இவை அனைத்தையும் நம்மிடத்திலே வைத்துக் கொண்டு அந்த பிள்ளையிடத்திலே ஒரு முறையாவது அல்லாஹ்வை பற்றி சொல்லியிருக்கிறோமா? ஒரு முறையாவது அல்லாஹுக்காக வேண்டி குர்ஆனை எடுத்து ஓது, அல்லாஹுக்காக வேண்டி தொழுவதற்கு செல், அல்லாஹுக்காக வேண்டி பள்ளிக்கு செல் என்பதாக ஒரு தடவையாவது சொன்னோமா? எல்லாமே அல்லாஹுடையவை, அல்லாஹ் கொடுத்தவை. அல்லாஹ் கொடுத்த செல்வங்களை வைத்துக் கொண்டு அல்லாஹ் கொடுத்த அறிவு ஞானங்களை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி கண்ணியமானவர்களே, அதற்காக உலக படிப்பு கூடாது என்று சொல்லவில்லை. மாறாக முழுக்க முழுக்க இதிலேயே கவனம் செலுத்து என்று சொல்லக்கூடிய எத்தனை பெற்றோர்கள் அல்லாஹுக்காக வேண்டி அந்த நேரத்தை ஒதுக்குவதற்கு கொஞ்சமாவது சொன்னோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, குழந்தைகள் இன்றைக்கு விடுமுறையிலே இருக்கிறார்கள். அவர்களுடைய நேரங்களை எப்படி பண்படுத்துவது, எப்படி பழக்கப்படுத்துவது, சரியான முறையிலே அமைத்துக் கொடுப்பது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல பேருக்கு தன்னுடைய பிள்ளைகள் ஸ்கூலிலே எத்தனை வகுப்பு படிக்கிறார்கள், எத்தனையாவது வகுப்பு படிக்கிறார்கள் என்பது கூட தெரியாது. அந்த அளவிற்கு தங்களுடைய வாழ்க்கையிலே ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய மனிதர்களை இந்த உலகத்திலே பார்க்கிறோம். உங்க பிள்ளை என்ன படிக்குது சரியா தெரியலையே என்று தலையை சொரியக்கூடிய ஆண்கள், தலையை சொரியக்கூடிய அதாவது தந்தைமார்கள் தான் இந்த உலகத்திலே அதிகமாக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இது எந்த விதத்திலே நியாயம்? சற்று சிந்தித்து பாருங்கள். இது அல்லாஹுடைய ஒரு மிகப்பெரிய வெகுமதி. குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹினுடைய மிகப்பெரிய வெகுமதி. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தந்திருக்கக்கூடிய அந்த குழந்தை இடத்திலே இந்த விடுமுறை காலத்திலாவது அவர்களுடைய உணர்வுகளை நாம் பரிமாறிக்கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவருடைய உள்ளத்திலே என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி அவர்களிடத்திலே பரிமாறிக்கொள்ள வேண்டும். சூரா யூசுஃபை படித்து பாருங்கள். அழகான சூரா என்று அல்லாஹ் சொல்கிறான், அழகிய சரித்திரம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ் பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன். அல்லாஹ் சொல்கிறான், நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன் வ இன் குன்த மின் கப்லிஹி லமினல் காஃபிலீன். அல்லாஹ் சொல்கிறான், நாம் உங்களுக்கு அழகான ஒரு சரித்திரத்தை ஓதி காட்டுகிறோம். நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன். இந்த குர்ஆனை நாம் ஓதி கொடுக்கின்ற நேரத்திலே, ஓதி பார்க்கின்ற நேரத்திலே அழகிய சரித்திரத்தை உங்களுக்கு நாம் சொல்லி காட்டுகிறோம் வஹி மூலமாக என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு, இது கால யூசுஃபு லி அபீஹி. அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான் தெரியுமா? குர்ஆனிலேயே அழகான சரித்திரம் என்பதாக அல்லாஹ்வினால் சொல்லப்பட்ட இந்த அழகிய சரித்திரத்தினுடைய துவக்கம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பிள்ளையினுடைய உணர்வுகளை எப்படி மதித்து நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து தான் அல்லாஹ் சரித்திரத்தை ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இது கால யூசுப் லி அபீஹி யா அபத்தி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபன் வஷ்ஷம்ஸ வல் கமர் ரஅய்துஹும் லீ சாஜிதீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையிடத்திலே சொன்னார்கள், ஏறக்குறைய ஒரு 10 வயது, ஏறக்குறைய ஒரு 10 வயது பாலகர். அந்த நேரத்திலே காலையில் விடிந்தெழுந்ததும் அவர்கள் சொல்லுகிறார்கள் தன்னுடைய தந்தையை பார்த்து, என்னுடைய தந்தையே, யா அபத்தி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபன் வஷ்ஷம்ஸ வல் கமர் ரஅய்துஹும் லீ சாஜிதீன். தந்தையே, இன்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன், இன்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். 10 நட்சத்திரங்கள், 11 நட்சத்திரங்கள், ஒரு சூரியன், ஒரு சந்திரன், இவை அனைத்தும் சேர்ந்து என்னுடைய காலடியிலே விழுந்து சஜிதா செய்வதாக நான் கனவு கண்டேன் என்பதாக சொல்லி காட்டினார்கள். இந்த கனவின் விளக்கத்தை புரிந்து கொண்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அருந்தவ மகனிடத்திலே சொன்னார்கள், கால யா யூசுஃபு, யூசுஃபே, நீ நிச்சயமாக உன்னுடைய சகோதரர்களிடத்திலே இந்த கனவை பற்றி சொல்லிவிடாதே. அஹத அஷர கௌகபம் வஷ்ஷம்ஸ வல் கமர் ரஅய்துஹும் லீ சாஜிதீன். கால யா புனைய லா தக்ஸுஸ் ருயாக அலா இஹ்வதிக ஃபயகீது லக கைதா. என்னுடைய அருமை மகனே, உன்னுடைய சகோதரர்களிடத்திலே உன்னுடைய இந்த கனவை பற்றி சொல்லிவிடாதே. காரணம், அவர்கள் தீய அடிப்படையிலே உனக்கு மோசமான ஒரு துரோகம் செய்து விடுவார்கள், பொறாமையினால் உனக்கு துரோகம் செய்து விடுவார்கள் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தன் பிள்ளைகள் என்ன நினைக்கின்றன, இது ஒரு வரலாறு. ஆனால் அதே சமயத்தில் இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? தன் பிள்ளைகள் என்ன நினைக்கின்றன அதை காது கொடுத்து கேட்க வேண்டும். அதற்குரிய பதிலையும் நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளை அதன் மூலமாக பக்குவப்படுத்த வேண்டும், பண்படுத்த வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். கண்ணியமானவர்களே, இவ்வளவு அற்புதமான சரித்திரத்தின் மூலமாக அல்லாஹ் என்ன ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கிறான் என்பதை நாம் கவனித்து பார்க்கும்போது, நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் எந்த அளவிற்கு நேரத்தை ஒதுக்கி இருக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளினுடைய நேரங்கள் அவர்களுக்காக நேரத்தை ஒதுக்குவது மட்டுமல்லாமல் அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய கருத்துக்களை நாம் எவ்வளவு கேட்டிருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ வியாபாரிகளாக இருக்கக்கூடிய தந்தைமார்கள் தங்களுடைய வீட்டை விட்டு புறப்படுவதற்கு முன்பாக அந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போய்விடுகின்றன. காலையிலேயே அதிகாலையில் எழுந்து ஸ்கூலுக்கு போய்விடுகின்றன. இவர் தாமதமாக எழுந்திருக்கிறார். எழுந்து ரெடியாகி தன்னுடைய கடைக்கு போகிறார். போய்விட்டு திரும்ப வருகிற போது அந்த பிள்ளை ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன செஞ்சிருது, படுத்து தூங்கிருது.
இப்ப என்னாச்சு? பல நாட்களாக வார நாட்களில் அந்த பிள்ளைகளை அந்த தந்தைமார்கள் விழித்த நிலையில் பார்ப்பதே இல்லை. கண்ணியமானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். சமீபத்திலே ஒரு பத்திரிகையில் படித்த ஞாபகம் என்னவென்று சொன்னால், ஒரு குழந்தை இரவு நேரத்திலே தாமதமாக வந்த தந்தையிடத்திலே தாமதித்து காத்திருந்து அந்த தந்தையை தன் அருகிலே அமர்த்தி சொன்னதாம், என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே, உங்களிடத்திலே சின்ன ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்? இவ்வளவு நேரம் தூங்காம இருக்கிறியே, என்ன வேண்டுகோள்? நீங்க மாசத்துல எவ்வளவு சம்பாதிப்பீங்க? ஒவ்வொரு நாளும் எவ்வளவு சம்பாதிப்பீர்கள்? உடனே அந்த தந்தை சொன்னார், ஒரு நாளைக்கு 100 வெள்ளி சம்பாதிப்பேன். 100 வெள்ளி என்று சொன்னால் மாதத்திற்கு 3000 வெள்ளி சம்பாதிக்கிறீங்க. ஒரே ஒரு நாள் எனக்காக கொடுங்கள், அந்த 100 வெள்ளியை நான் தந்துடுறேன் என்று சொல்லி அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக பெருநாள் காசு, விசேஷ நாட்களில் கொடுத்த அந்த பணத்தை எல்லாம் சேர்த்து சேர்த்து வைத்து 100 வெள்ளி அந்த தந்தையினுடைய கையிலே கொடுத்து சொன்னதாம், மாதத்திலே 29 நாட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரே ஒரு நாள் உங்களுடைய பிள்ளைக்காக நீங்கள் விட்டுக் கொடுங்கள், உங்களிடத்திலே பேச வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது என்று பிள்ளை சொன்னதாம். இது உணர்வுகள் மீறிய ஒரு அழகான வார்த்தை. சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த நிலையில் தான் நம்முடைய பிள்ளைகளை நாம் வைத்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இப்படி நம்முடைய பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய நாம் எந்த அளவிற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு தர்பியத் செய்ய முடியும், ஒழுக்க பண்பாடுகளை கற்றுக் கொடுக்க முடியும்? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா நாம் பிஸியானவர்கள்? அவர்களை விடவா நாம் ரொம்பவும் வேலையிலே ஈடுபட்டவர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை சற்று கணக்கு போட்டு பாருங்கள். 10 வருட கால மதீனா வாழ்க்கை, 10 வருட கால மதீனா வாழ்க்கை சொற்பமான காலம். இந்த காலத்திலே ஏறக்குறைய 30க்கு மேற்பட்ட போர்க்களங்கள், 30க்கு மேற்பட்ட போர்க்களங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த ரவுலா ஷரீஃபிலே பல தூண்களை பார்க்கலாம். அந்த தூண்களிலே ஒரு தூண் உஸ்துவானை வஃபூத் என்று சொல்லப்படக்கூடிய தூண். நபி வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பல தூதுவர்களை சந்தித்து பேசக்கூடிய தூண் அந்த தூண் தான். அந்த தூணிலே சாய்ந்து கொண்டுதான் நபி பேசுவார்கள். தூதுவர்களை சந்திப்பதற்கு நேரம். அது மட்டுமல்ல, உள்ளூரிலே இருந்த பலவிதமான எதிரிகளினுடைய பிரச்சனை, அதை சமாளிக்கக்கூடிய நிலைமை, வெளி பகுதியிலே சுற்று வட்டாரத்திலே இருந்த யூதர்கள் முனாஃபிக்குகளுடைய பிரச்சனை, அதை சமாளிக்கக்கூடிய நிலை, சுற்று வட்டாரத்திலே இருந்த மற்ற மக்களினுடைய பிரச்சனைகள், அதற்கு பஞ்சாயத்து செய்யக்கூடிய நிலைமை, இப்படி பலவிதமான நிலைகளிலே சூழப்பட்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்துக்காக வேண்டி நேரம் ஒதுக்கினார்கள். அப்படி நேரம் ஒதுக்குகிற போது எப்படி இருந்தார்கள் தெரியுமா? தன் பிள்ளைகளிடத்திலே, பேர பிள்ளைகளிடத்திலே கொஞ்சி குழாவினார்கள், விளையாடினார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் விடுமுறை காலத்தில் இருக்கிறார்கள். அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களுக்கென்று நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்கு தர்பியத்துக்காக வேண்டிய நேரம் கொடுத்தால் நம் தந்தை நல்லதுதான் சொல்லுகிறார், எனவே அதை கேட்க வேண்டும் என்ற மதிப்பு மரியாதை இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்திலே நிரந்தரமாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட